சாதாரண நிலையா?
ம்.
அதைத்தான் கூறினேன். இந்நிலை பெறுவதற்கு இன்னும் பன்னிரண்டு ஆண்டுகள் பிடிக்கும் என்று கூறினேன்.
ம்.
இதுவே மகா கும்ப தவத்தின் பலன்.
ம்.
இது அனைத்தும் உங்கள் அனைவருக்கும் கிட்டியதற்கு கிட்டியதற்கு ஒரே காரணம் சிவசபை ஆசான் என்பதை மனதிலே நிறுத்துங்கள். சிவசபை ஆசான் நினைத்தால் எதையும் புரட்டி போட முடியும், புரட்டி போட்டதையும் நிமிர்த்த முடியும் என்பதை உணருங்கள். ஏன் ஒரு கேள்வியை வினவுகிறேன், சிவசபை ஆசானிடமே வினவுகிறேன். அவருக்கு அனைத்தும் தெரியும். இருந்தாலும் உங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காகவே இதை உணர்த்துகிறேன். சிவசபை ஆசானே, கடந்த ஒரு வாரமாக நமது சிவசபையிலே நடந்தேறிக் கொண்டிருக்கும் வேலைகள் எல்லாம் உமக்கு மானுடர்கள் செய்யும் வேலைகளாக தெரிகிறது தெரிகிறதா?
ம்ஹும். அதெல்லாம் கிடையாது. எங்கே
நீங்களே கூறுங்கள். அது செல்லும் வீச்சு என்ன, அதன் சொரூபங்கள் என்ன, அது நிகழ்த்தும் நிலை என்ன, அது முடியும் நிலை என்ன? இது ஒரு மானுடனால் செய்ய இயலுமா?
எங்கே முடியாது முடியாது.
இவ்வாறு கோர்வையாக எல்லாம் அமைந்து விடுமா? நீங்கள் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பணிகள் செய்கிறீர்கள்.
ம்.
நீங்கள் கூறுங்கள், இவையெல்லாம் சாத்தியமா?
இல்லை இல்லை, எங்கெங்கேயோ இருந்து வராங்க. தேவையான ஆட்கள், தேவையான தொழிலாளிகள் எல்லாமே அவங்க அவங்களா வந்து விருப்பப்பட்டு அதை செய்யட்டா இதை செய்யட்டான்னு கேட்காங்க. இப்போ வேலை தான் சொல்ல முடியல, அந்த அளவுக்கு வராங்க. அவங்களா கொண்டாந்து பொருள் பொருட்களை கொண்டாந்து அவங்களா செய்கிறாங்க. அவங்களா அதுக்குண்டான விஷயங்களையும் எடுத்து செய்கிறாங்க. இன்னும் என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு கேட்காங்க.
சிவசபை ஆசானின் திருவாய் மொழிகளிலிருந்து உதிர்க்கப்பட்டது அனைத்துமே தங்க தங்க நரம்புகளால் பொறிக்கப்பட்ட வார்த்தைகள்.
ம்.
அனைவரும் சிந்தித்து பாருங்கள். அவரே வியக் அவர் அனைத்தும் அறிந்தவர். அவரே வியக்கும் அளவிற்கு ஒரு ஒரு ஒவ்வொரு பணிகளும் நிறைவேற்றப்படுகிறது என்றால் அனைத்தும் கணங்கள் மூலம் நிறைவேற்றப்படுகிறது.
ம்.
சக்தி தேவி வந்து அமர்ந்து விட்டாள் என்பதை நான் உரைத்திருந்தேன்.
ம்.
அம்மை அம்மை அமர்ந்து விட்டால் சிவபெருமான் வரவிருக்கிறார்.
ம்.
அவ அதுவும் நாளை பகலே வந்து விடுவார் என்பதே நிதர்சன உண்மை.
ம்.
அவரே அமர்ந்து பூஜை வேலைகளை மேற்பார்வையிடுகிறார் என்பதே உண்மை. ஏனென்றால் சிவன் வந்து அமர்ந்து மேற்பார்வையிட்டு தன் சிவமாக தன்னை மாற்றி அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப் போகும் ஆசி நிகழ்வுகளே நிகர் நடக்கவிருக்கிறது சிவராத்திரி பூஜையிலே என்பதை அனைவரும் மனதிலே நிறுத்துங்கள்.
ம்.
சிவஸ்வரூபத்தை மட்டும் காணாது அங்கு நாராயணன் சொரூபத்தையும் சற்று தங்களது சிந்தையிலே உதிப்பதை எல்லாம் சற்று சற்று விரித்து எவரவரெல்லாம் தெரிகிறாரோ அவரவரையெல்லாம் கண்டு வணங்கி தனக்கானதை வணங்கி பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதற்காகவே இன்று நான் இதை உரைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ம். ம்.
ஏனென்றால் அகத்திய பெருமானின் அருளால் அனைத்தும் சிறந்தேறி நடந்து கொண்டிருக்கும் தருவாயிலும் எங்களது பணிகள் இன்னும் முடியவில்லை. அவருக்கோ தலைக்கு மேல் பிரபஞ்ச பிரபஞ்சமாக நிகழ்த்தக்கூடிய சிவ சபை வேலைகள் ஒரு பரிமாண சபையிலே இருந்த பொழுதும் ஆங்காங்கே நிகழ்த்த பெறும் சிவசபை வேலைகளின் ஒட்டுமொத்த நிகழ்வும் அவருக்கு என்ன என்னவென்ற கணக்குகளும் நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கும் நிலைகளும் அவருக்கு தெரிவிக்கப்படுகிறது. அவர் ஒவ்வொரு நிலையில் உள்ள அகத்தியரையும் அவரவர் அந்தந்த பரிமாணத்திலே உள்ள அகத்தியத்தையும் அவர் என்னென்ன பணி செய்ய வேண்டும் என்று அவர் உரை உரைத்து உறைந்து போய் நின்று கொண்டிருக்கிறார். அந்நிலையிலேயே மேற்பார்வைகளும் பணி பணிகளுக்காக நியமிக்கப்பட்ட நாங்கள் தான் இவை அனைத்து பணிகளையும் செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் எங்கள் குருநாதர் அகத்திய பெருமானுக்கும் சிவசபை ஆசானுக்கும் சிவஸ்வரூபமும் பரந்தாமன் சொரூபமாக நிற்கக்கூடிய ஜோதிர்லிங்கங்களுக்கும் நாங்கள் தவம் புரிய வேண்டும். என் நிலைகளிலும் எங்களின் தவமானது செய்தாலே எங்களாலே அடிபணிவு சரணாகதியை விட்டு அகந்தை என்ற நிலையை அகற்றி நிற்க முடியும் என்பதையும் உணர்த்துகிறேன். ஏனென்றால் எங்களுக்கும் அகந்தை என்ற ஒரு நிலை வந்துவிட்டால் எங்களால் ஏதுமே நிகழ்த்த முடியாது, நாங்களும் கீழே தள்ளப்படுவோம் என்பதே உண்மை. அதனால் தான் கூறுகிறேன், இங்கு வருபவர்கள் அனைவரும் அடிப்பணிவு சரணாகதியை மட்டும் பின்பற்றி அனைத்தும் ஏதும் தனது மனதிலே ஏற்றி நின்று கொள்ளாமல்
ம்.
ஆசானின் பாதத்தை மட்டும் பற்றி நின்றால் அனைத்தையும் காண்பீர்கள், அனைத்தையும் பெற்று செல்வீர்கள் என்பதே விஸ்வாமித்திரனின் வாக்கு.
ம்.
தயவு கூர்ந்து வருபவர்கள் அனைவரும் சிவசபையிலே வந்து தன் நிலையை மறந்து சிவநிலையை உணர்ந்து பரந்தாமனின் பரந்தாமனின் ஒட்டுமொத்த சுரூபமாக நிற்கக்கூடிய வானளாவிய தரிசனத்தை பெற்று செல்வ மகளும் திருமகளும் கலை மகளும் ஒன்றாக நின்று வழங்கி வாரி வழங்கும் செல்வங்களை எல்லாம் அனைத்து செல்வங்களையும் பெற்று அனைவரும் பெருநிலை பெறுங்கள். இது வந்தவர்கள் அன்னம் உண்ணாமல் செல்லாதீர்கள், ஒரு பருக்கையாவது அன்னம் உண்ணுங்கள். நீங்கள் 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 எடுத்துக்கொள்ளும் அன்னமானது உங்களை மட்டும் அல்லாது வாசி திருநாளிலே எவ்வாறு உங்களது புனர்ஜென்ம முன் ஜென்மத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் சென்று சேருமோ அதை போல் அவர் உங்களின் உங்களின் கோத்திரத்தில் உள்ள அனைத்து நிலைகளிலும் உள்ள தேவாதி தேவர்களாக விளங்கக்கூடிய உங்கள் முன்னோர்களுக்கும் போய் சேரும். ஏன் தேவாதி தேவர்கள் என்று உரைக்கிறேன் என்றால், நீங்கள் சிவசபையிலே கால் வைத்த அத்தருணமே ஒவ்வொரு வாசினாலும் உங்கள் முன்னோர்களின் சாபங்கள் ஏதேனும் இருந்தாலும் அவை சிவசபை ஆசான் மூலம் விளக்க பெற்று அனைவரும் தேவர்களாகவே மாற்றி அனுப்பப்படுகிறார்கள். உண்மைதானே வாலை சித்தா?
ஆமாம் ஆமாம்.
அதனால் தான் அவர்களை தேவ நிலையிலே உள்ள தேவாதி தேவர்கள் என்று கூறுகிறேன்.
வர்றவங்களோட
சிவசபையின் கால் வைப்பதற்கான பலன்கள் நீங்களே சிந்தித்து பாருங்கள். நாங்கள் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். சிவசபையிலே பெற்றதை மற்றவர்களும் பெற வேண்டும் என்று எண்ணி ஒரு வார்த்தை கூறுங்கள். அவர்களையும் வந்து பலனடைய செய்யுங்கள். எங்களுக்கு களி மாற வேண்டுமே தவிர செல்வம் பெருக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லளவும் இல்லை என்பதையும் இங்கே பணிபுரியும் நான் ஊர்ஜிதப்படுத்துகிறேன்.
விஸ்வாமித்திர மகரிஷி.
இங்குள்ள அனைத்து பரிமாண வேலைகளையும் அனைத்து பணிபுரியும் நிலைகளையும் பராமரிப்பு நிலைகளையும் நானும் பாம்பாட்டியும் பார்த்து கொண்டுள்ளோம். அதனால் இதை உணர்த்த வேண்டிய தருணத்திலும் கட்டாயத்திலும் நான் இருப்பதால் இதை உணர்த்தி கூறுகிறேன். அதனால் அனைவரும் அலை கடல் என திரண்டு சிவராத்திரி பூஜையிலே வந்து ஒரு வாய் அன்னம் எடு அன்னம் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு என் நிலை வியாதியாக இருந்தாலும் அந்நிலை மாற்றப்பெற்று எவ்வாறு நிகழ்ந்ததென்றே தெரியா நிலையை பெற்று பெரும் பேறு பெறுவீர்கள் என்பதே நிதர்சன உண்மை. அங்கு இடப்படும் அன்னமானது நீங்கள் நீங்கள் உட்கொள்ளும் மருந்துகளை விட சிறந்த பாகியத்தையும் சிறந்த சத்துக்களையும் தேவாதி சத்துக்களையும் நவ பாசான முறைகளிலே உள்ள கலக்க நிலைகளிலே எவ்வாறு போகர் நவபாசான சிலை செய்தாரோ அந்நிலையிலே உள்ள நவபாசானங்கள் எல்லாம் கலக்கப் பெறுகிறது என்பதே சூட்சம உண்மை. அதையும் இங்கு தெரிவித்து விட்டேன் விஸ்வாமித்ரன். அதனால் அனைவரும் தயவு கூர்ந்து வந்து சிவசபை ஆசானை நாடி அகத்திய பெருமானின் ஆசிகளை பெற்று அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்ற நிலையிலே அனைவருக்கும் நல்ல ஆசிகளை பகிர்ந்து இங்குள்ள சிவராத்திரி பூஜையிலே நாங்கள் அனைவரும் தவத்திற்கு செல்ல போகிறோம். ஏதேனும் ஆசிகள் வேண்டும் என்றால் சிவசபை ஆசான் என் நேரமும் என்னை அழைத்தால் அடுத்த சனம் வந்து சிவசபை ஆசான் முன் நிற்பேன் என்பதை விஸ்வாமித்திரன் தெளிவாக ஆசியாக உரைத்து அமர்ந்திருக்கிறேன். வேற ஏதும் வினாக்கள் இருந்தால் வினவலாம், பதிலளிக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
வேற வினாக்கள் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. எல்லாமேவும் சீரும் சிறப்புமாக போய்கிட்டு இருக்கு. வரக்கூடிய விழாவும் சிறப்பாக எந்த இடி எந்த விஷயங்க ம்
மற்றொரு முறை சிவசபை சிவசபையின் அடிமட்ட தொண்ட நிலையிலிருந்து அனைவரையும் அலை கடல் என வந்து அனைத்தையும் பெற்று தரிசனத்துடன் அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்தி அனைவரையும் வருக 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 என்று அடிமட்ட தொண்டன் வாலைச்சித்தனின் கடைசி தொண்டனாக இருந்த விஸ்வாமித்திரன் அனைவரையும் அழைக்கிறேன்.
ம் ம்
அனைவரும் வந்து இன்புறுங்கள்.
விஸ்வாமித்திர மகரிஷியின் திருவடி வணிந்து திருத்தாள் பணிகிறோம்.
வேற ஏதும் வினாக்கள் இருக்கிறதா?
வேற அப்படி நீங்கள் சொல்ல சொல்ல தவத்துக்குள்ளே போயிருதா? ஒன்றும் தவத்துக்குள்ளே போயிடுது. வேற
பிரபஞ்ச நிலையில் இருக்கும் நீர் தவநிலையிலேதான் இருப்பீரப்பா.
ம் அதை வேற கேட்கறதுக்கு எல்லா விஷயங்களும் நல்லா நிறைவாக போய்கிட்டு இருக்கு. சூட்சமத்துலையும் உயர் நிறைவாக இருக்குது. எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க.
அனைவரும் அளப்பரிய காட்சிகளை கண்டு கொண்டிருக்கிறார்கள். இன்று பிரதோஷ வேளையிலே அமர்ந்தவர்களின் காட்சிகளையும் கேட்டு பார்க்கவும், என்னென்னலாம் கண்டார்கள் என்று அவர்களே கூறுவார்கள்.
ம் ம்
நந்தியின் மேலே சிவனும் அம்மையும் அமர்ந்து நடனமாடிய அத்தருணத்தையும் ஒருவர் கண்டிருக்கிறார்.
ம் சொன்னாங்க. என்ன அவங்கள பார்த்து கேட்கல, அங்கங்கே இருந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க.
நூல்லாம் போய் பேசியிருக்கு அவங்கக்கிட்ட எல்லார்ட்டையும். நிறைவாக இருக்குது. எல்லாருக்குமே காட்சிகள் தெரிஞ்சிருக்கு. உட்கார்ந்தவங்களுக்கு ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அதிக எண்ணிக்கையில் உள்ள சீடர்களுக்கு வந்து நிறைவான காட்சிகள், இறை காட்சிகள் அபரிதமாக தெரிஞ்சிருக்கு. ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு.
இதெல்லாம் சிவசபையை சிவசபையில் காலை பதித்தவுடன் நான் சொல்லிய மகா கும்ப தவத்தின் பலனை அளிக்கப்பட்டதற்கு நீரே காரணம் என்பதையும் உணர்த்துகிறேன் மற்றொரு முறை.
ம் ம் ம்
இக்காட்சிகள் எல்லாம் தினம் தினம் தரிசனம் கிடைக்கும் வாய்ப்பு இங்கு வருபவர்களுக்கு உள்ளது.
ம் அதாவது எல்லாருக்கும் அது தெரியுது, நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இருந்தாலும் ஒரு உட்கார்ந்துருக்கல ஒரு சலனத்தோட ஒரு அவநம்பிக்கையோட ஒரு சூழல்ல
பற்றற்ற நிலையிலே பட்டத்தை பறக்க விடாமல் பற்றுள்ள நிலையிலே உள்ள நூலை அறுத்து விட்டு பற்றும் பற்றுமல்லா நிலையிலே சிவனை நோக்கி தவம் புரிந்து சிவமாக தன் நிலையை உணர்ந்து அமர்ந்தவனுக்கு அர்த்தநாரியாக சிவமே தெரிவார் என்பது சித்தர்கள் வாக்கு.
ம் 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 ரொம்ப தெரிஞ்சிருக்கு காட்சிகள், உயர்வான காட்சிகள் தெரிஞ்சிருக்கு. அங்கே அங்கே எதுவுமே தெரியாதவங்களுக்கும் கொ கொடி மரத்தில் இருந்து மும்மூர்த்திகள் வந்து அந்த நம்ம கோமாதா பூஜை நடைபெற இடத்தக்கூடிய வைக்கக்கூடிய அந்த மங்கள நீர் பரிமாறக்கூடிய இடத்துல வந்து ரெண்டு பேர் பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவகுரைக்கு வரையில் அங்கேருந்து சிவபெருமான் அர்த்தநாரியாக போய் லிங்கத்தில் போய் ஐக்கியமானதை பார்த்துருக்காங்க. இது மாதிரி காட்சிகள் ரொம்ப சின்ன குழந்தைகிட்ட போய் நூல் பேசியிருக்கு. இது திருச்சி எல்லையில் நிகழ்ந்தது. அங்கங்கே சென்னை அங்கே இங்கே பரவலாக எல்லா இடங்களையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே உள்ளவங்ககிட்டையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கேயெல்லாம் உணவுக்கு தயார் பண்ணாத கூடத்துல எல்லாம் அந்த பணியாற்றுறவங்களுக்கு அவ்வளவு காட்சிகள், அபரிதமான மூடா காட்சியெல்லாம் தெரிஞ்சு இங்கே வந்த சின்ன பையனுக்கு கோ தங்க கோமாதா தெரிஞ்சிருக்கு.
<laughs>
உள்ளே வந்து இந்த இந்த ஏரிக்குள்ளே அந்த இந்த சிவசபை முன்னாடி.
இந்த ஒரு சான்று போதாதா சிவசபை என்பதே பிரபஞ்ச இயக்கத்தின் தொடக்க நிலை என்பதற்கு?
ஆ இதுவும் ரொம்ப ரொம்ப ஒன்றுன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எடை விடாத காட்சிகள் எந்த முனிவருக்கு கூட, இப்போ நான் முனிவர்னு சொல்லிக்கிட்டாலே உங்களுக்கு கூட கிடைக்காத காட்சி. அவ அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி ருத்ராட்சத்தையும் அங்கேயும் இங்கேயும் தர வரைக்கும் பரப்பிக்கிட்டு அலையிறவங்களுக்கு கூட ஒன்றுமே தெரியாத காட்சியெல்லாம் சிவசபையில் வந்து சரணாகதி கண்டவங்களுக்கு அபரிதமாக தெரியுது. அந்த கர்வத்தோட உட்காந்துருக்கிறதுக்கு எவனுக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல அந்த உள்ள கர்வத்தோட. ஆனால் சூட்சம காட்சி கண்டுக்கிட்டு இருக்காங்க.
வாழை மரத்துடன் கௌசிக முனிவர் வந்து இறங்கி விட்டார்.
தே
வாழை மரங்கள் தாரை தாரையாக இறங்கிக் கொண்டிருக்கிறது.
ஆ
சிவராத்திரி வேளையிலே அவை அனைத்தையும் கட்டி நிறுத்தி சிவபெருமான் நடந்து வரும் பாதையெல்லாம் வாழை மரங்களாகவே உள்ளது.
ம் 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 அப்படியா? வாழை மரங்கள் ஏற்கனவே வந்து இயல்புல வந்து இறங்கிச்சு. பெருமிதமான வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. பேராற்றலாக நான் இப்போ உங்களுக்கு நூ நூல் எடுக்கிறது கூட தெரியாமல் தான் உள்ளே வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். அங்கே இடைவிடாது வேலைகள் நடக்கு. பெரிய பெருமையாக இருக்குது. ஆங்காங்கே இருந்து சீடர்கள் வந்துட்டாங்க. இன்னும் நாளைக்கும் எல்லா எல்லைகளையும் இருந்து சீடர்கள் வந்து பணியை எல்லாமே கரங்களில் எடுத்துக்கிடுதாங்க. ம்
அனைத்தும் நல்லவையாகவே நடக்கும் என்ற ஆசிகளுடன் அனைவருக்கும் நற்பகிர்வு ஆசிகளை பகிர்ந்து
ம் ம் தனிப்பட்ட
நற்பறைய பணிகள் உள்ளதால் சிவராத்திரிக்கு உமது சீடனை விடுத்து அமர்கிறேன், வினாக்கள் இல்லாததனால் என்று உரை.
ம் இல்லை இல்லை வினாக்கள் வந்து எனக்கு தனி.